அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. லைவ் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கு. அது யார் யாரெல்லாம் பார்க்கலையோ அதை பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி கூடிய விரைவில், அதாவது இந்த வாரம் இல்லைனா வந்து வேறு ஏதாவது செட் பண்ணி எல்லா கமெண்ட்ஸுக்கும் பதில் சொல்கிற மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப கொஞ்சம் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நாங்கள் இந்த முறை முயற்சி பண்ணது ஒரு விதமாக இருந்தது. இப்போது இன்றைக்கி தேதி எல்லாம் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 6/5/2025 சித்திரை மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா காலையில் 8:39 வரைக்கும் நவமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் 3:52 வரைக்கும் மக நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு பூர நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்குது. ஆனாலும் நவமி திதிங்கிறதுனால சுபகாரியங்களுக்கு ஏற்ற நாள் கிடையாது. செவ்வாய்க்கிழமையும் இன்னொரு காரணமாக இருக்குது. முருக வழிபாடு பண்ணுறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:47க்கும் சூரியன் மறைவு மாலை 6:24க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. இன்றைக்கி நவமி திதியால் காலையில் பிரச்சனைகள், செவ்வாய்க்கிழமையால் பல விஷயங்களுக்கு புதிய காரியங்கள் புதிய செயல்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 3:15லேருந்து 4:50 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 8:55 முதல் 10:30 வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் 12:05 முதல் 1:40 வரை இருக்குது. இப்போது மக நட்சத்திரத்தில் நல்ல சுபகாரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நட்சத்திரம் தான். திருமணம் செய்யலாம், பயிர் தொழில் செய்கிறது, வண்டி வாங்க, வண்டி ஏற கற்றுக்கிறது, ஆயுதம் பயில, இடம் தொடர்பான வழிபாடு செய்ய, கிணறு வெட்ட, தாலி செய்ய, மந்திரங்கள் பயன்படுத்த உகந்த நட்சத்திரம். திதி பார்த்தீங்கன்னா நவமி திதி வந்து அந்த அளவுக்கு சாதகமான திதி கிடையாது. தசமி திதி நல்ல காரியங்களுக்கு செய்கிறது உகந்தது. நவமி திதியில் பார்த்தீங்கன்னா சண்டை போடுறது, சிறைப்பிடிக்கிறது, அழிக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற ஒரு திதியாக தான் நவமி திதி இருக்குது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது எல்லா கிரகமும் வச்சு சொல்லப்படுற கணக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் கூட அந்த அளவுக்கு இதில் பாதிப்பு இருக்காது. மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு புகழ், மிதுன ராசிக்கு விருப்பம், கடக ராசிக்கு ஆதரவு, சிம்ம ராசிக்கு தனம், கன்னி ராசிக்கு சஞ்சலம், துலாம் ராசிக்கு மகிழ்ச்சி, விருச்சிக ராசிக்கு புகழ், தனுசு ராசிக்கு எதிர்ப்பு, மகர ராசிக்கு ஓய்வு, கும்ப ராசிக்கு ஆதாயம், மீன ராசிக்கு கவனக்குறைவு. இது எல்லாமே நல்லா தான் இருக்குது. மீன ராசிக்கு எல்லாமே கொஞ்சம் நாள் நல்லா தான் சாதகமாக தான் போகிற மாதிரி இருக்குது. இப்போது மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு ராசி பலனை எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் யோசிச்சு செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
எந்த ஒரு முடிவு எடுக்கிறதையும் சிந்திச்சு செயல்படுங்க. அவசரப்படாதீங்க. செயல்களில் கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத சில பிரச்சனைகள் எழ வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சாதுரியமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். அப்படி போனீங்கன்னா அனுகூலமான பலனை அடைய வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் இருக்குது. பயணங்களால் அலைச்சலும் சோர்வும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பெரியவங்களோட அறிமுகம் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களோட உணர்ச்சிகளையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. பொறுமையை நம்பிக்கை இன்னைக்கு அவசியமாக தேவைப்படுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. எந்த ஒரு உங்களோட வேலைகளை திறமையாகவும் கவனமாகவும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓவர் ப்ரெஷரை தாங்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு இன்னைக்கு நாளில் உங்களோட வேலைகளை தெளிவாக நிதானமாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் தர வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்னைக்கு மனசில் தடுமாற்றம் இருக்குது. அதே மாதிரி பதட்டமான சூழ்நிலைகள், என்ன செய்யறதுன்னு தெரியல. அதை துணை இடத்துல வெளிப்படுத்தாதீங்க. அது உறவை பிரச்சனையில கொண்டு போகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்த்துட்டு அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வீட்டுக்காக குடும்பத்துக்காக தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செலவுகளை கொஞ்சம் கண்காணிங்க. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, இருக்கிற சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தினால முதுகு வலி, கழுத்து வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு ஓய்வெடுங்க. ரிலாக்ஸாக நாளை கொண்டு போங்க. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் நல்ல ஒரு தூக்கம் தூங்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு இன்னைக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது. சிறப்பான நாளுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் விரும்பக்கூடிய பலன் கிடைக்கிற சூழ்நிலைகள் வாய்ப்புகள் கிடையாது. விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். அப்போதான் உங்களோட நாள் கொஞ்சம் அமைதியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதார நெருக்கடி நிறைய இருக்குது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. சோம்பேறித்தனமும் அசதியும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏமாற்றம் தான் மிஞ்சும். கவனமாக நாளை கையாள வேண்டியது அவசியம். தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். உறவினர்கள் ஒரு சிலருக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்படுங்க. பணத்தை கவனமாக கையாள வேண்டிய நாள். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் இறுக்கமான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களால் நிம்மதியாக வேலை செய்ய முடியாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை ஒழுங்குபடுத்தி திறம்பட திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்காதீங்க. வேலைகளில் தவறுகள் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா அது வேலைக்கே பிரச்சனையாக்குற மாதிரி இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட விட்டு கொடுத்து போயிட்டு நல்ல ஒரு நட்பாக, அன்பாக, கேஷுவலாக இருந்தீங்கன்னா புரிதலை ஏற்படுத்த முடியும். உங்களோட பண பிரச்சனையும் உங்களோட குழப்பத்தையும் கொண்டு போய் துணைக்கிட்ட காட்டினீங்கன்னா பிரச்சனையில தான் நாள் முடியுது. உங்களுக்கு அமைதியான மனநிலை தேவைப்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து வரவு எதிர்பார்த்த வரவு ஏமாற்றத்தை தருது. பண இழப்புக்கும் வாய்ப்பு இருக்குது. கையில் வச்சிருக்கிற பணத்தையாவது கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. செலவுகளை கொஞ்சம் கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்காதீங்க, இல்லைன்னா பரவாயில்ல, பணத்தை தொலைக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி, முதுகுவலி பிரச்சனை நிறையவே இருக்குது. ஓய்விடுங்க, பதட்டத்தை குறைங்க, மனசை ரிலாக்ஸாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஏற்றமிக்க நாள், சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தேவைகள் பூர்த்தியாகிற மாதிரி இருக்குது. வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட வெற்றி காரியங்களில் நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். உங்களோட இலக்குகளை நிறைவேற்ற தன்னம்பிக்கை உங்ககிட்ட நிறையவே இருக்குது. உங்களோட விருப்பங்களும் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பழைய கொடுத்த கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரியங்கள் கைகூடும். உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்களோட ஆதரவு சிறப்பாக இருக்குது. அதனால் உங்களோட பிரச்சனைகள் இல்லாமல் நாளாக போகும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் குடும்பத்தாரோட ஆதரவோட இன்னைக்கு உங்களோட முயற்சிகளில் எல்லாமே அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் முடிவுக்கு கொண்டு வர வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேலையை சிறப்பாக செய்வீங்க. உங்களோட தனிப்பட்ட திறமைகளை காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்திறன் நல்லா வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பாராட்டும் பேரும் கிடைக்கும். தெளிவான சிந்தனைகள் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குது. சுறுசுறுப்பும் இருக்குது, விவேகமும் இருக்குது. உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செய்கிறது அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட நெகட்டிவாக பேசாமல் பார்த்துக்கோங்க. நெகட்டிவாக கொண்டு போகாதீங்க. மற்றபடி நாள் முழுக்க ஜாலியாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கவனம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பணப்புழக்கம் நல்லாவே இருக்குது. வரவு இருக்குது, சந்தோஷங்களுக்கான செலவுகள் இருக்குது, எதிர்பாராத வரவுகள் காணப்படுற மாதிரி இருக்குது. அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி கொடுத்த கடன்கள் வசூலாகிறனால மனசுக்கு கொஞ்சம் நிம்மதி தர மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. நாள் முழுக்க சிறப்பாக கொண்டு போக வாய்ப்புகள் உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம்.
வியாபாரத்துலேயும் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட உதவி இன்னைக்கு வந்து பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு பொறுமையும் உறுதியும் இருக்க வேண்டும். உங்களோட அணுகுமுறையில் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வேகத்தை காட்டாதீங்க. விவேகமாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. திறமையோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தர வகையில் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுக்க கொஞ்சம் கவனமாக சில விஷயங்களை கையாள வேண்டியது அவசியம். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்கிறோன்றதுக்காக கடன் வாங்காமல் பார்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்க வேண்டியது, செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இல்லை. உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக செய்கிற மாதிரி இருக்குது. உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சூழ்நிலைகள் உங்களுக்கு சவாலானதாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக பொறுமையாக சிந்திச்சு ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாதீங்க. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போது வார்த்தைகளை கவனம். பழைய குடும்ப பிரச்சனைகளையோ சின்ன சின்ன வாக்குவாதங்களையோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தேவையில்லாத மோதல்கள் ஏற்பட்டால் ஒதுங்கி போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதுமான பண வரவு இல்லை. தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி குடும்பத்திலையும் வீண் செலவு செய்ய வாய்ப்புகள் இருக்குது. அத்தியாவசிய செலவுகளை செஞ்சுட்டு தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஆற்றல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க. வெயிலில் அதிகமாக சுத்தாமல் இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு காலையிலேயே ஆனந்தமான செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட பிறந்தவங்க கொஞ்சம் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. மிதமான பலன்கள் நிறைய தான் இருக்குது. கூடுதல் பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலை வந்து கொஞ்சம் மனக்குழப்பங்கள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்துட்டு அமைதியாக ஒதுங்கி தனியாக நிற்கிறது நல்லது. உங்களோட வியாபாரத்துலேயும் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு தேவையான புதிய பொருள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை வாங்கி மகிழ்ச்சி அடைங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு தனிமையில் இருக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சில பிரச்சனைகள், சில மனக்குழப்பங்கள் இன்னைக்கு நிறையவே இருக்குது. நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். சாதகமாக இன்னைக்கு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பாருங்கள். உங்களோட வேலைகளை கவன சிதறல் இல்லாமல் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட இன்னைக்கு பொறுமை இழந்து காணப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். பாசிட்டிவாக எதையும் கொண்டு போங்க. உங்களோட துணையை பாசிட்டிவாக அணுக வேண்டியது அவசியம். எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக்காம விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லது. அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் கூடுதலாக தான் இருக்குது. சேமிப்பு உயர்றது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். கையில் இருக்கிற பணம் கரையிறதை பார்க்க முடியும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அது எந்த ஒரு செலவாக இருந்தாலும் தள்ளி வைக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்கள் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிகமாக வருத்திக்க வேண்டாம், ஓய்வெடுங்க. காய்ச்சல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். வெயிலில் சுற்றுறதையும் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றதையும் தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு இன்னைக்கு பொருளாதார நிலை சுமாராக தான் இருக்குது. வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத மனக்கசப்புகளோ வாக்குவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்கிற பலன் அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. இன்னைக்கு தீய கெட்டது எதுவும் நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதிகமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி பேசும்போது வார்த்தைகளில் தேர்ந்தெடுத்து கவனமாக பேசுனீங்கன்னா சாதகமாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு பொறுத்தளவுக்கு கொஞ்சம் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லை. வார்த்தைகளை மட்டும் கவனம். வியாபாரத்தில் பிரச்சனைகள் குறைய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை திறமையாக ஆற்ற முடியாது. ஆனால் ஏமாற்றங்களும் தடைகளும் இருக்கத்தான் செய்து கூட வேலை செய்கிறவங்களோட பேச்சுவார்த்தைகளை திருப்திகரமாக இல்லை. இந்த இந்த வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துட்டு உங்களோட வேலைகளை நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட ஒட்டுதலோடு இருக்கிற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத கோவத்தெல்லாம் வெளிப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. உங்களோட பதட்டத்தையும் பணப்பற்றாக்குறையும் துணைக்கிட்ட பிரச்சனையாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. சில விஷயங்களை மனசு விட்டு பேசிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்தி சிக்கனமாக இருந்தீங்கன்னா நல்லது. வீண் விரயமோ பண இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமானம் சம்மந்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிகமான தண்ணி குடிங்க, ஓய்வெடுங்க. வெயிலில் அதிகமாக சுத்தாமல் இருக்கிறது நல்லது. டீஹைட்ரேஷன் ஆகாமல் பாடியை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு சந்தோஷம் தரா மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. சாதகமான பலன் தான் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் ஏற்றமிக்க எதிர்பாராத விஷயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்குது. அது ரெட்டிப்பு சந்தோஷத்தை கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் ஏற்படும். உங்களோட முயற்சிகளில் விரும்பத்தக்கிற மாதிரி எதிர்பார்த்த பலன்கள் நிச்சயமாக கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். வெற்றி பெறுவதற்கு உங்ககிட்ட இன்னைக்கு உறுதியும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்குது. உங்களோட நம்பிக்கை உணர்வு உங்களை உச்சத்துக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு தேவைகள் பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்குது. பசங்க மூலிமா சுப செய்திகள் கிடைக்கும். எல்லா நாள் முழுக்க எல்லா விஷயத்துலையும் சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் சரி, கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பலனுள்ள நாளாக இன்னைக்கு துலாம் ராசிக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய வாய்ப்புகளும் தேடி வர இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பும் தவற விடாதீங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கான பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி விடாமல் கரெக்டாக கிடைக்கிற வாய்ப்பை சரியான நேரத்தில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பான தருணங்கள் நிறையவே இருக்குது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக ஜாலியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரோட விருப்பங்களை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு இந்த நாள் ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்க ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவு அதிர்ஷ்டகரமாக தான் இருக்குது. எதிர்பாராத திடீர் பண வரவு இருக்குது. உங்களோட உபரி பணத்தை கொண்டு நீங்கள் வந்து நீண்ட கால திட்டங்களை தீட்டுறதுக்கும் சேமிக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக திடமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பலன்கள் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு உங்களுக்கு குடும்பத்தில் எதிர்பாராத இனிய நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. பசங்களால் பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகிறது. வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட ஆதரவு நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களோட எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல நட்பு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய ஒரு நாள். குழந்தைகளை பொறுத்த அளவுக்கு பெருமைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறது இன்னைக்கு நல்லதாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான விஷயங்களை இன்னைக்கு திட்டமிட்டு செய்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் கிட்ட நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் இருக்குது. பணவரவும் நல்லா இருக்குது. திருப்தியான நாளாக இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது.
சாதகமான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செய்யுங்க. மனசில் சந்தோஷமாக உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லாவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட உல்லாசமாக பேசுங்க, மகிழ்ச்சியாக இருங்க. அவங்களோட வார்த்தைகளை கவனமாக கேட்டிங்கன்னா உறவில் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி தான் நாள் இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி மனசு விட்டு பேசினீங்கன்னா பல பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது வரவு. புதிய முயற்சி தொடங்குறதுக்கு இன்றைக்கி நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சாதகமான பலன்கள் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. தெளிவான சேமிப்புக்கு இன்னைக்கு நாள் உங்களுக்கு உதவியாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிகுந்த ஆற்றல் உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. தெளிவான சிந்தனைகளோட திருப்தியான நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பொறுப்புகளாக இல்லை, குடும்பத்தில் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயமும் எதிர்பாராத நிச்சயமற்ற நிலைமை இன்னைக்கு சூழ்நிலைகள் உங்களை சுற்றி நடக்கிற மாதிரி இருக்குது. நன்மை தீமை ரெண்டுமே கலந்து இருக்கிற மாதிரி இருக்குது. சில சவால்களை சமாளிக்க பொறுமை அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல தாமதமாகுது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்க உதவியாக இருக்கும். நண்பர்களோட ஆலோசனைகளால் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கி முன்னேற்றம் தர்ற மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு உங்களோட செயல்களில் தன்னம்பிக்கையும் உறுதியும் இருக்குது. ஏன்னா பாதுகாப்பு இல்லாத பய உணர்வு உங்களுக்கு நிறையவே இருக்குது. இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட இன்செக்யூர்ட் ஃபீல்னால கவனக்குறைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலையில் பண இழப்போ இல்லை வந்து தவறுகளோ நடக்க வாய்ப்பு இருக்குது. சிறப்பாக உங்களோட வேலைகளை சிந்திச்சு செயல்பட்டு அதே மாதிரி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரா மாதிரி தான் இருக்குது. சூழ்நிலைகளை பார்த்து சவால்களை யோசித்து சமாளிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கொஞ்சம் குழப்பம் இருக்குது, குழப்பமும் இருக்குது. அது இல்லாமல் சில ஈகோவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. இல்லைன்னா தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவில் நல்லிணக்கம் இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொருளாதார பிரச்சனை நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கிறது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்துங்க. செலவுகள் விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சத்தான உணவு சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. சோர்வு இல்லாமல் நாளை சுறுசுறுப்பாக கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. மன அழுத்தம் இருக்கிற நாளாக தான் இருக்குது. அதிகமாக தேவையில்லாத விஷயங்கள்லாம் போட்டு யோசித்து குழப்பிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லது. தியானம் பண்ணிங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகள் கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தீங்கன்னா நல்லது. சுப நிகழ்ச்சிகளை தள்ளி வைக்கிறதும், சுபகாரிய பேச்சுக்களையும், முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதையும் இன்னைக்கு நாளில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. செய்கிற காரியங்களில் தடை தாமதங்கள் இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பதட்டம் குழப்பம் இருக்குது. வண்டி வாகனம் ஓட்டும் போது ரொம்பவே நிதானம் தேவை. நாள் முழுக்க முடிஞ்ச அளவுக்கு நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்லது. பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. அது பணிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சவாலான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. சோர்ந்து போகிற நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை உங்களை நீங்களே உற்சாகப்படுத்தி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்குங்க. தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை விட்டு உங்களோட கருத்துக்களை சொல்ல வேண்டியது அவசியம். அவங்களுக்கு புரிகிற மாதிரி சில விஷயங்களை எடுத்து சொன்னீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று தப்பாக எடுத்துக்காமல் பார்த்து வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சாதகமாக இல்லை. ரொம்ப நாளாக நின்றுட்டு இருக்க பணம் வரும்னு எதிர்பார்த்ததில் தாமதம் இருக்குது. கையில் பணம் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. குழப்பம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. கவனமாக பணத்தை பார்த்துக்குங்க. செலவுகள் இல்லாமல் செலவுகளை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேரத்துக்கு சாப்பாடை சாப்பிட்றது நல்லதாக இருக்கும். கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு இன்னைக்கு உற்சாகமான நாளாக, ஆரோக்கியமான நாளாக தான் இருக்குது. உறவினர்களால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தரா மாதிரி இருக்குது. செலவுகளும் இருக்கத்தான் செய்யும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தெய்வ வழிபாடு ஈடுபட்டீங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷம் கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் உதவி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வாழ்க்கையில் கொஞ்சம் புதிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான லட்சியங்களையும் எண்ணங்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுறதுக்கு சாதகமான நாளாக இருக்குது. உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையிற மாதிரி இருக்குது. பயணங்கள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்து அதனால் பலன்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நாள் முழுக்க முன்னேற்றமான பலன்கள் நிறையவே இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான பலன் தெரிய வாய்ப்பு உண்டு.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்வீங்க. உங்களோட திறமையை வெளிப்பட்டு பாராட்டையும் பேரையும் பெற்றுத்தர மாதிரி இருக்கும். உற்சாகமாக உங்களோட வேலைகளை செய்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்பாடு, அதாவது திட்டமிட்டு கவனமாகவும் தவறுகள் இல்லாமல் செய்கிற விஷயம் அடுத்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னுதாரணமாகவும் உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு உதவியாகவும் இருக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட நட்பாக பேசி பழகி ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க சாதகமாக இருக்குது. வெளியில் போயிட்டு வர்றது ரெட்டிப்பு மகிழ்ச்சியை தரா மாதிரி இருக்கும். அதிக நேரம் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு எதிர்பாராத பண வரவு இருக்குது. அதை அப்படியே சேமிக்கிறது நல்ல ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு சுறுசுறுப்பும் உற்சாகமும் ஆற்றலும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஜாலியாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. கும்பராசிக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீனராசி. சுறுசுறுப்பான நாள், உற்சாகமான நாள். உங்ககிட்ட இன்னைக்கு உறுதியும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடப்பெற வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். தொழில் விஷயமா எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெற மாதிரி இருக்குது. உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாள். உங்களோட முயற்சிகளில் வெற்றி ஈஸியாக கிடைக்கும். நாள் முழுக்க உங்களை நீங்களே உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். சுமூகமான நாளாக, சந்தோஷமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையுது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வர இருக்கிற குடும்ப விஷயத்துக்காக மகிழ்ச்சியாக நாளை கொண்டாட வேண்டிய மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க உதவியாகவும் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை சிறப்பாக தவறுகள் இல்லாமல் திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல ஒரு பலன் தர வகையில் உங்களோட வேலைகள் இருக்குது. வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு உண்டான நாளாக இந்த நாள் இருக்குது. பாராட்டும் பேரும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் குழப்பம் இருக்க மாதிரி இருக்கும். அதை தவிர்த்துட்டு சகஜமாக பேசி பழகுனீங்கன்னா இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. துணைக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கிற மாதிரி நாளை கொண்டு போக அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. சின்ன சின்னதாக அடிஷ்னல் பணத்தை தேவையான மங்களகரமான விஷயத்தில் பயன்படுத்திக்கிறது நல்லது. குறிப்பாக சொல்லணும்னா கோயில் அன்னதானம் இல்லைன்னா கோயில் செலவுகள் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும்.
சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நலமாக இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி லைவ் வீடியோ போட்டிருக்கு, அதை பார்த்து பலனடைங்க. அதே மாதிரி புதுசாகவும் கூடிய விரைவில் 2-3 விஷயத்தில் செய்கிற மாதிரி இருக்குது. லைவை எப்படி கொண்டு போகிறதுன்னு திட்டமிட்டுக்கிட்டு இருக்கோம். அது மொபைலில் பார்க்குறதுனால சில கமெண்ட்ஸுகளுக்கு பதில் சொல்லாமல் போனதுனால தடைப்பட்டு போச்சு. வர லைவ்கள் எல்லாமே உங்களோட சுய ஜாதக பலன்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். அதை எப்படி பயன்படுத்திக்கிறோன்றதை நான் சொல்லித்தரேன். அதை கண்டினியூஸாக தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். லைவ் டெலிகாஸ்ட்டை மிஸ் பண்ணாதீங்க. குறிப்பாக என்னோட அட்வைஸ் என்னென்னா, வர கிரகப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்றது ரொம்பவே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு நல்ல எந்த ஒரு அவசர முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.